உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலும் சரி, உடல் எடை அதிகமாகாம நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அதுக்கு அதிக அளவு கேலரிகளை எரிக்கக்கூடிய பயிற்சிகள் நம்ம பண்ணியாகணும். ஸோ அந்த அதிக அளவு கேலரிகளை எரிக்கக்கூடிய பயிற்சிகளை வந்து நம்ம ஏரோபிக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஏரோபிக் எக்ஸசைஸ்ல பார்த்தோம்னா ரன்னிங் அண்ட் ஜம்பிங், அதாவது ஓடுறதும் குதிக்கிறதும் பிரதானமான பயிற்சிகளா இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் எல்லா எக்ஸசைஸுமே நம்ம அதுக்குள்ள வரும். ஆனா ஒரு வயசுக்கு மேல நம்மளால அதிக அளவு ஓடவும் முடியாது, குதிக்கவும் முடியாது. ஏன்னா நடக்கிறதுக்கே நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி நீங்க வயதானவர்களா இருந்து என்னால ஓடவும் முடியாது, குதிக்கவும் முடியாது, ஆனா நான் உடல் எடையை வந்து கட்டுக்குள்ள வைக்கணும், இல்ல நான் இதுல இருந்து டயட்லாம் இருக்கேன், ஆனா எக்ஸசைஸும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி உட்காந்துக்கிட்டே எப்படி நம்ம அதிக அளவு கேலரிகளை எரிக்கக்கூடிய பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க என்னென்ன எக்ஸசைசஸ் உங்களோட கேலரிகளை அதிகமாக எரிக்க பயன்பட போகுதுன்னு பார்த்துடலாம். உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஏற்கனவே உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு பிரச்சனை, பிபி ப்ராப்ளம் இது மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த எக்ஸசைசஸ் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, இது உங்களால முடியுமா முடியாதா அப்படின்றது. இல்ல அப்படின்னா உங்களுக்கு டவுட்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கு வெறும் மூட்டு வலி தான் இருக்கு, அதனாலதான் நான் நடக்க முடியாம கஷ்டப்படுறேன், அதுக்கேற்ற மாதிரி இந்த எக்ஸசைசஸ் இருந்தா ஹாப்பின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த பயிற்சிகள். வாங்க உட்காந்தபடியே கார்டியோ எக்ஸசைஸ் ஆரம்பிக்கலாம். வந்து நம்ம வார்ம் அப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். பொறுமையா நெக்கை வந்து மூவ் பண்ணுங்க, அப் அண்ட் டவுன். இப்படி இப்படி ஒரு three times up and down move பண்ணிட்டு பொறுமையாக ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஸ்லோவாக நெக்கை வந்து ரெண்டு சைடு ரொட்டேட் பண்ணுங்க த்ரீ டைம்ஸ். அப்புறம் சைடில் முடிச்சிட்டிங்கன்னா கையை வந்து ஸ்லோவாக ஸ்விங் பண்ணுங்க. இது மாதிரி ஃப்ரண்ட்டில் டென் கவுண்ட்ஸ், அப்புறம் பேக்கில் டென் கவுண்ட்ஸ். நைன், அப்புறம் ரெண்டு கையை இப்படி மடக்கிட்டு பொறுமையாக one one two two three three four four five five six six seven seven eight eight nine nine ten ten. பத்து முறை இப்படி முன்னாடி பண்ணதுக்கப்புறம் அப்படியே சைடில் one one two two three three four four five five six six seven seven eight eight nine nine ten ten. Counts இது முடிச்சிட்டோம்னா அப்படியே மேலே பஞ்ச் பண்ணுங்க. One one two two three three four four. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வந்து கரெக்டாக பண்ணுங்கள். முடியாதவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அதை பார்த்துக்கோங்க. Eight nine nine ten ten. Ten counts முடிச்சுட்டு கடைசியாக கீழே கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காந்துக்கோங்க. One one two two three three four four five five six six seven seven. இதில் பேக் பெயின் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. பேக் பெயின் வர மாதிரி இருந்தால் இது ஒன்று மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. டென் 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 கவுண்ட்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா அப்பர் பாடி ஓரளவு வார்ம் ஆகிடும். இப்போது லோவர் பாடிக்கு ஸோ பொறுமையாக ஒரு ஒரு காலாக one one two two three three four four five, மேலே தூக்கக்கூடாது, five six six seven seven eight eight nine nine ten ten. இப்போது ரெண்டு காலையும் நீட்டி one one two two three three four four five five six six seven seven eight eight nine nine ten ten. அப்புறம் அதே மாதிரி ஒரு காலை மட்டும் சைடில் தூக்கி வைக்கணும். One one two two three three four four five five six seven seven eight eight nine nine ten ten. இந்த சைடு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த காலுக்கு அதே மாதிரி one one two two three three four four. இந்த மூமெண்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த எக்ஸசைசஸே பண்ண போகிறோம். அதனால் வார்ம் அப்க்கு ஜஸ்ட் டென் டென் கவுண்ட்ஸ் மட்டும் எல்லா மூமெண்ட்ஸ்லேயும் ஒரு ஒரு வாட்டி பண்ணிக்க போகிறோம். டென் டென் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ரெண்டு காலையும் சேம் டைம் ஓப்பன் பண்ணணும். நல்லா சீட்டோட எட்ஜில் நகர்ந்து உட்காந்துக்கோங்க. இங்கே பாருங்கள், one one two two three three four four five six seven seven eight eight nine nine ten ten. Yes, warm up எல்லாமே முடிச்சாச்சு. warm-up பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கண்டினியூவாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்க்கு நான் ஒவ்வொரு எக்ஸசைசஸ் நான் சொல்கிற அளவு கவுண்ட் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பிரேக் எடுத்துப்போம். இப்போ எக்ஸசைசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நேராக உட்காந்துக்கோங்க. நல்லா சீட்டோட எட்ஜில் உட்காந்துட்டு பாருங்க, கையை அப்படியே ரொட்டேட் பண்ணணும். One One, two, two, three, three, four, four, five, five, six, six, seven, seven, eight, eight, nine, nine, ten, ten. Relax. இப்போ ஒரு செட் இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு செகண்ட் செட் அகைன் திரும்ப இப்போ ரிவர்ஸில் ரொட்டேட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்ணிக்கிட்டு one one two two three three. ஒருவேளை உங்களுக்கு கை வந்து டயர்டாயிடுச்சு அப்படின்னா இப்படி கூட நீங்கள் ரொட்டேட் பண்ணலாம். பட் ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிங்கன்னா தான் அந்த எஃபெக்ட் இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஒர்க் அவுட் பண்ண அந்த ஃபீல் வரணும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ். இப்போ ரெஸ்ட்டுக்கு அப்புறம் அடுத்த எக்ஸசைஸ் இங்கே பாருங்கள், ரெண்டு கை இப்படி வச்சுட்டு மேலே இந்த ஆப்போசிட் சைடில் இப்படி கை போகிற மாதிரி one one two two three three four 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 counts முடிச்சு அப்படியே down one one two two three three four four. இந்த மாதிரி ஃபோர் டைம்ஸ் மேலே பஞ்ச் பண்ணிட்டோம்னா அந்த ஒரு செட்டுன்னு கணக்கு. அப்படியே இப்போ கண்டினியூவாக செகண்ட் அண்ட் தேர்ட் மூணு செட் பண்ணிக்கணும், ஃபோர் ஃபோர் கவுண்ட்ஸ். இப்போ பாருங்கள், second set one one two two three three four four, down one one two two three three four four. Come on, third set one one two two three three four four one one two two three three four four. Yes, rest. So three sets four four counts பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு twenty to forty seconds gap விட்டுட்டு கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிட்டு அடுத்தது திரும்ப அகைன் சேம் ரெண்டு கையும் நேராக வச்சுட்டு one one straight punches two two three three four four. இது ஃபோர் கவுண்ட்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா side one one two two three three four four. Again front second set one one two two three three four four. Come on, side one one two two three three four four. இப்போ third set one one two two three three four four. Come on, side one one two two three three four four. பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. மூணு வாட்டி four four counts straight side punches முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அகைன் திருப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. இப்போ ஸ்டார் ஜம்ப்னு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதை நம்ம இப்போ வந்து சீட்டிங் பொசிஷன்லேயே பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிள், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த காலை சைடில் நீட்டிக்கணும், இந்த கையை சேம் டைம் மேலே நீட்டிக்கணும். One one two two three three four five six seven eight nine ten. அப்படியே opposite side. One two three, கொஞ்சம் சைடாக தள்ளிக்கோங்க, கையை நேராக தூக்கக்கூடாது, கொஞ்சம் சைடில். Four five six seven eight nine ten. இப்போ ரெண்டு ரெண்டும் சேர்த்து one two three four five six seven eight nine ten. First கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இது ஒரு செட்டு, ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது அகைன் திரும்ப ஒரு ஒரு காலாக பண்ணணும். One two three four five six seven eight nine ten. அப்படியே opposite side. One two three four five six seven eight nine ten. அப்படியே ரெண்டு சைடு பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. Rest. Two sets முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு அகைன் தேர்ட் செட், ஒரு கால் மட்டும். One two three four five six seven eight nine ten. Again இந்த கால். One two three four five six seven eight nine ten. ரெண்டு காலும் ஒரே டைமில். One two three four five six seven eight nine ten. Relax. So three sets complete ஆயிடுச்சு. Again twenty to forty seconds rest எடுத்துக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ் சீட்டட் ஜாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம ஜம்பிங் ஜாக் பண்ணுவோம் ஸ்டாண்டிங்கில். ஸோ அந்த மாதிரி நம்ம ஜம்ப் பண்ணாமல் பண்ணுறதுக்கு உட்காந்துட்டு ரெண்டு காலும் இங்கே பாருங்கள், ரெண்டு கையை இப்படி சைடில் தொங்க விட்டுருங்க. கமான், ஒன் டூ, இந்த மாதிரி கால் ஓப்பன் பண்ணணும், கையை ஓப்பன் பண்ணணும்.
five six seven eight nine ten. Relax. இல்லை ஈஸியாக இருக்குது அப்படின்னா அப்படியே டென்லேருந்து eleven twelve thirteen fourteen fifteen fifteen counts பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கழிச்சு again second set. Come on, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Twenty to forty seconds rest எடுத்ததுக்கப்புறம் திரும்ப third set. Come on, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Three sets இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது எழுந்து தான் ஓட முடியாது, பட் உட்காந்துக்கிட்டே ஓட போகிறோம். ஒன் ரெண்டு கையும் நம்ம ஓடுற பொசிஷனில் வச்சுக்கோங்க. ஸோ ஒன் டூ த்ரீ ஃபோர்ன்ட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கண்டினியூவாக ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஓடுற மாதிரி பண்ண முடியுமோ பண்ணுங்கள். கால் தூக்கி இப்படி போடுறச்ச முட்டி வலிக்கிற மாதிரி இருந்தால் ஜஸ்ட்டு காஃப் மசில் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். இப்படி ஹீல் மட்டும் ரைஸ் பண்ணி பண்ணுங்கள், காலை தூக்கி போடாமல். இல்லை ஈஸியாக இருக்குன்னா காலையே இப்படி தூக்கி தூக்கி கீழே வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கண்டினியூவாக ஓடிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. Twenty seconds rest. Twenty seconds rest எடுத்துட்டு அகைன் திரும்ப ஓட ஆரம்பிக்க வேண்டியதுதான். வாங்க, டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஓடிட்டீங்கன்னா அகைன் திரும்ப ரெஸ்ட். ரெஸ்ட்டுக்கு அப்புறம் லாஸ்ட் செட் திரும்ப கமான் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஃபாஸ்ட்டாக ஓடுங்க. டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஓடிட்டிங்கன்னா அது கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ரெகுலராக பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் பெட்டில் உட்காந்து கூல் டவுனும் பண்ணணும். அது எப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ம் படுத்துட்டு காலெல்லாம் நல்லா இப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு கால் நல்லா லூஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒரு டூ மினிட்ஸ்க்கு சாவாசனா போஸில் ரிலாக்ஸாக படுத்துருங்க. பொறுமையாக ப்ரீத் இன் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணுங்க. டூ மினிட்ஸ் கழித்து பொறுமையாக எழுந்துக்கோங்க. எழுந்துட்டு கொஞ்சம் நெக்கு கையெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு பொறுமையாக நீங்கள் இப்படி ஸ்ட்ரெச் பண்ணாலும் ஓகே தான். சைட் ஸ்ட்ரெச் இப்படி ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சைடும். இப்போ இந்த கூல் டவுன் அவசியமா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஏன்னா எக்ஸசைஸ் முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவீங்க. பட் கூல் டவுன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்காகவே நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கூல் டவுனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பார்த்துங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கடைசியாக கொஞ்சம் இந்த ஷோல்டரை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஷோல்டர், ஏன்னா நம்ம ஷோல்டரை நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால ஷோல்டரை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். எப்படி ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா உட்காந்துக்கிட்டே கையை அப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் மூட்டு வலி இருக்கவங்க செய்யக்கூடிய ஏரோபிக் எக்ஸசைசஸ் சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி இதில் இருக்க பயிற்சிகள் உங்களுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா ரிஸ்க் எதாவது பண்ண வேண்டாம், விட்டுருங்க. மற்ற எக்ஸசைசஸ் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அதில் உங்களால் முடிஞ்ச பயிற்சிகளை மட்டும் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறத நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.